நமஸ்தே, ஹாய் ஆல். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பராட்டா செய்யச்சியோ அல்லது ஒரு புலவ் செய்யச்சியோ அல்லது ஒரு biryani செய்யச்சியோ விதவிதமான பச்சடிகள் ரெய்தா தயாரிக்கணும் அப்படின்னு இருக்கும்.
ஸ்டார் ரெசிபியான ஒரு பைனாப்பிள் பச்சடி, பைனாப்பிள் ரெய்தா. அதுக்கு முன்னாடி பைனாப்பிளை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த பைனாப்பிள் ரெய்தா ரொம்ப ரொம்ப நார்மல் ரெய்தாஸ்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்டோட இருக்கும். இந்த பைனாப்பிள் அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா எயிட்டீன்த் செஞ்சுரியில யூரோப்ல இது வந்து ஒரு ராயல் ஸ்டேட்டஸ் சிம்பிளாவே இருந்தது. ஏன்னா எயிட்டீன் செஞ்சுரியில யூரோப்ல pineapples were so rare and expensive. So people வந்து அதை வந்து பார்ட்டி சென்டர் பீசஸாக வச்சு அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாவே கருதினாங்க அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். இந்த இது வந்து நீங்க அந்த பைனாப்பிள் ரெய்தா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா க்ரீமியான யோகட்டை அந்த ஜூஸியான பைனாப்பிளோட நம்ம கம்பைன் பண்றச்சே ஒரு யுனிக் ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அண்ட் யுனிக் டேஸ்ட் கூட கிடைக்கும். இது வந்து இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபேவரட்டாகவும் இருக்கு. Indian restaurants the two world wide வந்து இந்த biryani ஆர் வந்து ஒரு பராட்டாவை இந்த பைனாப்பிள் ரைத்தாவோட சர்வ் பண்றாங்க. ஈவன் நம்ம சவுத் இந்தியன் வெட்டிங்ஸ்ல கூட இந்த பைனாப்பிள் ரைத்தா அப்படிங்கிறது வந்து இப்பெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்தை வகிக்குது. இந்த texture of edible pineapple changes to a very soft and ரொம்ப ரொம்ப ஜூஸியா அப்படியே அது வந்து சேஞ்ச் ஆகும் நம்ம அதை குக் பண்றச்சே. As it is pineapple edible தான், பட் அதை வந்து ஒரு கேரமலைஸ்ட் சுகர் போட்டு அதை குக் பண்றச்சே அதோட டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகுது. டெக்ஸ்சர் வந்து அப்படியே சூப்பர் சாஃப்ட் ஆகுது அண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப ஜூஸி ஸ்வீட் டேஸ்டோட இருக்கும். ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் ஆகுது. ஸோ அதனால இந்த பைனாப்பிள் ரைத்தாங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாக இருக்கும். And it's very quick to make. ரொம்ப ரொம்ப ஈஸியான குக் பண்ண ஈஸியாக குக் பண்ணக்கூடியதான டிஷ் இது. It can be just whipped up in minutes அப்படின்னு சொல்லலாம். And it can also be stored for a couple of days in the fridge. அதனால ஒரு மீல் ப்ரிப் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஐடியலாக இருக்கும். அண்ட் ஸ்பெஷலி கெஸ்ட் வராங்கனாக்கா இது வந்து நம்ம நீட்டாக ரொம்ப குவிக்காக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு யூனிக் டேஸ்டோடையும் இருக்கும். அட் the same time ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எல்லாராலையும் தயாரிக்கக்கூடியதான டிஷ்ஷு. எங்கள் ஸ்டைலில் நாங்கள் எங்கள் சேனலில் போட்டிருக்கிறதான பைனாப்பிள் ரைத்தாவை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள்.
பைனாப்பிளை முதல்ல எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் பைனாப்பிளை கட் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி நல்ல பழமான பைனாப்பிளை நம்ம பார்த்து வாங்கினோன்னாக்கா இம்மீடியட்டாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ பைனாப்பிளை ஒரு கட்டிங் போர்டு மேலே அப்படியே ஹாரிசான்டலாக வச்சுருக்காங்க. வச்சுட்டு about one inch from the top slice off பண்ணுறாங்க.
அந்த போர்ஷனை நம்ம வந்து டிஸ்கார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி one inch from the bottom அதையும் ஸ்லைஸ் ஆஃப் பண்ணுறாங்க. நல்ல பிக் ஷார்ப் நைஃப் இதுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த போர்ஷனையும் டிஸ்கார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்படியே அப்ரைட்டாக பைனாப்பிளை நிற்க வச்சுட்டு சைடில் இருக்கக்கூடியதான அந்த ஸ்கின் அதை வந்து அப்படியே ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி அதை டிஸ்கார்ட் பண்ணுறாங்க. இது வந்து follow the curve of the fruit அப்படிங்கிறது என்னோடய ஹஸ்பண்டோட அட்வைஸ். ஸோ அந்த கர்வ் ஆஃப் the ஃப்ரூட்டையே ஃபாலோ பண்ணால் ஈஸியாக அந்த சைடில் இருக்கக்கூடியதான அந்த ஸ்ட்ரிப்ஸை கட் பண்ணிடலாம். நடுப்புற நடுப்புற ஏதாவது ஒரு டஃப் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் இருந்தாக்க ஒரு சின்ன நைஃப் வச்சு அதை காவ் அவுட் பண்ணிடலாம். அதை அப்படியே அப்ரைட்டாக அந்த ஸ்கின் எடுத்ததான பைனாப்பிளை நிற்க வச்சு அது எட்ஜஸில் ஏதாவது கொஞ்சம் ஸ்கின் இருந்தாக்க அதை அப்படியே தின் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி அதை டிஸ்கார்ட் பண்ணுறாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம பைனாப்பிளுக்கு தோலியை எடுத்தாச்சு. இப்போ அந்த பைனாப்பிளை அப்படியே ஹாரிசான்டலாக அந்த கட்டிங் போர்டு மேலேயே வச்சு அப்படியே ஒரு ஷார்ப் நைஃப் அகெயின் வச்சு அதை ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைசஸாக அப்படியே கட் பண்ணுறாங்க. ஸோ ரவுண்ட் ஸ்லைசஸ் இப்படி கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அதை அப்படியே ரவுண்ட் ஸ்லைசஸாக சர்வ் பண்ணாக்க நடுப்புற இருக்கக்கூடியதான அந்த சென்டர் போர்ஷனில் ஒரு சின்ன கர்வ் ஒரு ஷார்ப் நைஃப்னால் போட்டு அந்த ஹார்டாக இருக்கக்கூடியதான அந்த இன்னர் கோர் போர்ஷனை அப்படியே எடுத்துட்டு டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு இந்த நம்ம சர்க்கிளாக கட் பண்ணி வச்சுருக்கிறதான அந்த பைனாப்பிள் பீஸை அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ எகெயின் இன்னொன்றும் காமிக்கிறாங்க. அந்த ஸ்லைஸில் அப்படியே நடுப்புற ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி அந்த ஹார்ட் கோர் போர்ஷனை சுற்றி போட்டுட்டு அதை அப்படியே எடுத்தோன்னாக்கா அந்த ஹார்ட் கோர் போர்ஷன் வந்துடும். அப்படியே அந்த ரவுண்ட் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணதான பைனாப்பிளை நம்ம வந்து அப்படியே சாப்பிட்றவங்களுக்கு நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பீசஸாக கட் பண்ணணுன்னாக்கா அந்த பைனாப்பிள் அகெயின் அப்ரேட்டாக நிறுத்தி வச்சு நடுப்புற ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிடலாம். ஒரு ஹாஃபை எடுத்துட்டு அதையும் அப்படியே அப்ரைட்டாக நிற்க வச்சு அதையும் அப்படியே நடுப்புற இன்னொரு ரெண்டு ஹாஃப்ஸாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த நடு சென்டர் போர்ஷன் அது ரொம்ப ஹார்டாக இருக்குங்கிறதுனால அதை அப்படியே தின்னாக ஸ்லைஸ் ஆஃப் பண்ணி அதை டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து அந்த பைனாப்பிளை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு ஸ்லைசஸ் எப்படி வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்து பைட் சைஸ் சங்க்ஸ் வேணும்னா அந்த மாதிரியான சங்க்ஸாக கட் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய பெரிய சங்க்ஸ் வேணும்னா அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்கள் குக்கிங்க்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பைனாப்பிளை கட் பண்ணிக்கலாம்.
இந்த பைனாப்பிளை வச்சு எப்படி ரெய்த்தா தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு அடிகனமான வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் போட்டு அதை நல்ல தேன் கலருக்கு அப்படியே கேரமலைஸ் பண்ணிக்கலாம். கேரமலைஸ் சுகர் அப்படிங்கிற வீடியோவும் நாங்கள் போட்டிருக்கோம். கே சுகர் எப்படி கேரமலைஸ் பண்ணணும்னு அது நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். சுகர் இப்போ நல்ல தேன் கலருக்கு கேரமலைஸ் ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுருக்கிறதான பைனாப்பிள் துண்டுகளை அந்த சுகர் கேரமலைஸ் சுகரில் அப்படியே போடலாம். போட்டுட்டு மெல்லிய சூட்டில் அடுப்பை வச்சு அப்படியே அது ஜூஸி ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். எடுபிளான பைனாப்பிளை இந்த மாதிரி கேரமலைஸ் சுகரில் போட்டு நம்ம வதக்கறச்சே ரொம்ப ஜூஸியாகும் அது. மீன்வைல் சர்விங் பவுலில் கெட்டியான தயிரை போட்டு அதை நல்லா கலந்து விடலாம். இப்போது நம்ம கேரமலைஸ் சுகரோட வதக்கி வச்சுருக்கிறதான பைனாப்பிள் துண்டுகளை இந்த தயிரில் சேர்க்கலாம். வறுத்து அரைத்ததான சீரகத்தூள் அதை ஆட் பண்ணுறேன். இந்த தயிர் பச்சடிக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணுறேன். நல்லா அப்படியே ஜென்டிலாக கலந்து விடலாம் தயிரில். கொத்தமல்லி தழைகளை அப்படியே தூவுறேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரை அப்படியே தூவின மாதிரி பச்சடி மேலே போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சுட்டு சர்வ் பண்ணாக்கா அருமையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பைனாப்பிள் ரெய்தா அல்லது
Thank you all.